உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
இன்றைக்கி நாம் இந்த முட்டையை வச்சு நல்லா அருமையான குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அப்படி தான் இருக்க போகுது. டேஸ்டியாக, வாசமாக, எல்லாருமே விரும்பி சாப்பிட்றது மாதிரி, இன்னமும் கொடுங்க இன்னமும் கொடுங்கன்னு கேட்டு கேட்டு சாப்பிட்றது மாதிரி அருமையான குழம்பாக இருக்க போகுது. கொஞ்சம் அதிகமாக தான் நான் வைக்கிறதாகவும் இருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து விடணும், வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிடணும். அதுலேயும் காலையில் டிஃபன் அப்படின்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்துட்டேன்னா சட்னியே வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இதை ஊற்றியே தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் வைக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ ஒரு பெரிய பவுலில் நாம் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படி தான் போட்டிருக்கேன். அடுத்ததாக ஒரு சின்ன தக்காளி. இப்போ இதில் முட்டையை உடைச்சி ஊற்றிடலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ நாம் இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் வந்து நான் 7 முட்டை உடைச்சி ஊற்றிருக்கேன். 7 முட்டை போட்டால் தான் நல்லா நிறையா வரும், நல்லாயிருக்கும். இது எல்லாம் நல்லா அடித்து அப்படி வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு பவுலில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சிடலாம். இந்த புளி குழம்புக்காக தான் ஊற வைக்கிறேன். இப்போ ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இதில் நான் ஒரு ஸ்பூன் தான் ஆயில் விட்டுருக்கேன். ஆயிலை வந்து எங்கேயும் ஒரு வாட்டி நல்லா பரப்பி விட்டுறலாம். ஆயில் தோசைக்கல் எல்லாமே கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இது செஞ்சு வச்சதை அப்படியே இந்த தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லைட்டாக நல்லா ரவுண்டாக எங்கும் பரவலாக பரப்பி வச்சிடலாம். இது வந்து நல்லா தடிமனாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு முட்டை, வெங்காயம், மசாலா, தக்காளி எல்லாமே போட்டு ஒரே அடை மாதிரி தான் ஊற்றி வச்சுருக்கோம். இந்த எக்கை நான் வந்து திருப்பி போட்டுட்டேன். அதில் தான் உங்களுக்கு பெரிய ட்விஸ்டே இருக்குது. இதை நான் வந்து ஒரே ஆம்லேட் மாதிரி போட்டதுனால பெரட்டி போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த தோசை சிலிப்பி இருக்குது பார்த்தீங்களா, தோசை சிலிப்பியால் இப்படி உள்ளே கொடுத்துட்டு இப்படி மெதுவாக மெதுவாக அந்த ஆம்லேட்டை நகர்த்தி விட்டு இந்த பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மெதுவாக தள்ளி விட்டுட்டேன். தள்ளி விட்டுட்டு அதுக்கு பிறகு இதுலேருந்து மெதுவாக நகர்த்தி அப்படி தான் வந்து இந்த தோசைக்கல்லில் நான் வந்து குப்புற போட்டது. கொஞ்சம் கஷ்டம்தான்.
இதை திருப்பி போட்டாச்சுன்னா no problem, very happy. Okay, ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நாம் வந்து இதை அப்படியே எடுத்துடலாம். எடுத்து போட்டோம் பார்த்தீங்களா? ரெண்டு சைடும் வெந்ததுனால டக்குன்னு வந்துருச்சு. இல்லைன்னா கொஞ்சம் சைடாக போயிடுக்கும். அப்படியே வந்து பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு பெரட்டி போடையில் ஒரு சின்ன சின்னதாக ரெண்டு பீஸ் மட்டும் பிஞ்சு போச்சு, ஃபுல்லாக எடுக்க முடியலை. நீங்கள் வந்து இதை கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு பாதியாக கூட இதை ஊற்றி அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து அழகாக பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் சும்மா சாப்பிட்றதா இருந்தால் இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது இது மேலே வந்து டொமேட்டோ சாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டு அப்படியே சாப்பிட்லாம். குழம்புல போடுறதா இருந்தால் இப்போ நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி செஞ்சு அப்படியே சாப்பிடுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நான் வந்து இதை பீஸ் பீஸாக கட் பண்ணி அப்படியே எடுத்துக்கிறேன். பாருங்க எப்படி நான் வந்து இதை பிச்சு எடுக்கிறேன்ட்டு. நல்லா அழகாக கேக்கு மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு. சும்மா சாப்பிட்றதா இருந்தால் இதே மாதிரி தான். அப்பா சரி, சூடாக இருக்குது, கையால் எடுக்க முடியலை. இதே மாதிரி கேக்கு மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி அப்படியே பிளேட்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு நாம் குழம்புல போட்டுக்கலாம். சும்மா சாப்பிட்றதா இருந்தால் மட்டும் இதில் வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா குழம்புல போடுறதுனால நான் சால்ட்டு போடலை. அதில் உள்ள அந்த உப்பு சத்தை வந்து இது வந்து இழுத்துக்கும். இதில் வந்து உப்பு போட்டு நம்ம குழம்புல போட்டவங்கள இது முட்டை வந்து நம்ம சாப்பிட முடியாது, உப்பு கரிக்கும். அதனால தான் நான் வந்து இதில் உப்பு போடலை. நீங்கள் சும்மா சாப்பிட்றதா இருந்தால் மட்டும் சால்ட்டு போட்டு டொமேட்டோ சாஸ் இருந்துச்சுன்னா அதை தொட்டுக்கிட்டு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். அடுத்ததாக இங்கே ஒரு பாத்திரத்தில், அதாவது எண்ணெய் சட்டியில் ஒரு குழிக்கரண்டி ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஹீட் ஆகிட்டு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயமும் 4 பச்சை மிளகாய் கீரியும் வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி வரும்போது ஒரு பெரிய முழு பூண்டு தோலை உரிச்சிட்டு அப்படி போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் மீடியமாக உள்ள தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன். அடுத்ததாக மல்லித்தூள். இதில் நான் எல்லாமே சேர்த்து அப்படி தான் அடித்து வச்சுருப்பேன். அதனால் மல்லித்தூள் மட்டும் போட்டால் போதும். 1.5க்கு 1க்கு டபுளாக 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்ததாக அரை ஸ்பூன் போதும் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் சோம்புத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள் இது எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. எல்லாமே நான் வந்து மல்லி இலை போட்டு அடிச்சிருவேன். அதனால தான் நான் வந்து கரம் மசாலாவும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அடுத்தது இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு நம்ம வந்து இதில் முட்டையில் சேர்த்ததுனால இதுக்கு வேண்டியது கிடையாது. இது எல்லாம் நல்லா வதங்கினதும் ஊற வச்ச புளியை கரைச்சி இதில் ஊற்றியாச்சு. கட்டி இல்லாமல் இதை நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து முட்டை போடுவோம் அப்படிங்கிற பொழுது அந்த முட்டை வந்து இந்த குழம்பு எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி நல்லா இழுத்துக்கும். நம்ம சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு குழம்பும் இல்லாமல் போயிடும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து விட்றதுக்கு பத்தாது. அதனால் அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததும் அதுக்கு பிறகு நாம் கட் பண்ணி வச்ச இந்த முட்டையை அதில் போட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் 1 ஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு பத்தலைன்னா தான் நம்ம போட்டுக்கணும். அதனால் எப்போவுமே உப்பு வந்து நம்ம கம்மியாக போட்டுக்கிறது தான் நல்லது. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ பீஸ் பீஸாக எடுத்து போட்டுறலாம் முட்டையெல்லாம்.
உங்களால் அப்படி.
குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. டேஸ்ட் பார்க்கலாம். ஓகே, சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்குது. ஓகே, சுட சுட சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு முட்டையை சாப்பிட்லாமா? செம்மையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழம்புல போடாட்டினாலும் இப்போ நான் எப்படி இந்த ஆம்லேட்டை செஞ்சேனோ அதே மாதிரி செஞ்சு அதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆம்லேட்டாக போட்டு, இப்போ நான் எப்படி பெரிய தோசையாக போட்டேனோ அது மாதிரி நீங்கள் பெரிய ஆம்லேட்டாகவும் போடலாம், கொஞ்சம் சின்னதாகவும் போடலாம். போட்டுட்டு அந்த டொமேட்டோ சாஸை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும், வேற லெவலாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.